வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன். இன்னைக்கு நூத்தி பதினைஞ்சாவது ஆழ்மன பயிற்சி. முப்பது பேர் வந்திருந்தாங்க. அந்த முப்பது பேரும் பெங்களூரு, கோயம்புத்தூர், நாகர்கோவில், ஈரோடு பல ஊர்கள்ல இருந்து வந்திருந்தாங்க. எல்லாரும் ஆழ்மன பயிற்சி பண்ணி இன்னைக்கு வந்து மிகப்பெரிய சாதனைகள் சாதிச்சாங்க. அந்த காலத்துல பதினெட்டு சித்தர்களால தான் சாதிக்க முடியும். சித்தர்களால் செய்ய முடியாத வேலைகளை இன்னைக்கு பல சித்தர்கள் எதிர்காலம், கடந்த காலம், நடப்பு இதை பத்தியெல்லாம் அற்புதமா சொல்லியிருக்காங்க சித்தர்கள். இன்னைக்கு இந்த ஆழ்மன பயிற்சியில கலந்தவங்க அவ்வளவு பேரும் சித்தர்கள் தான். என்ன அவ்வளவு சித்தர்களும் இன்னைக்கு என்ன சொன்னாங்க, எப்படி சொன்னாங்கிறதை இப்ப பார்ப்போம். ஐயா, ஒரு ஐயா உங்களுக்கு முன்னால நிக்கிறார். அவரை உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஸ்கேன் பண்ணுங்க. எந்த இடத்துல பாதிப்பு இருக்குதோ அந்த இடத்துல ரவுண்ட் ரவுண்டா ஒரு வட்டம் வரும், சிவப்பு கலர் காட்டும். ஒண்ணுமே அந்த உடம்புல பிரச்சனை இல்லைன்னா பச்சை கலர்ல டிக் போட்ட மாதிரி தெரியும். உங்க ஆழ்மனம் உள்ள போய் பார்த்து கண்டுபிடிக்கும். அப்படியே ரெண்டு கையை வச்சுக்கிடுங்க.
உடம்புல எதுவும் இல்லைங்க, எந்த நோயும் இல்லை.
அவர் உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை. சரி, என்னுடைய ஏடிஎம் கார்டு ஒரு இடத்துல வச்சிருக்கிறேன். அதுல ரெண்டு கார்டு இருக்குது. ஒன்னு ஸ்டேட் பேங்க் கார்டு இருக்குது, இன்னொன்னு கனரா பேங்க் கார்டு இருக்குது. ரெண்டு கார்டுலயும் பணம் இருக்கு. எதுல அதிகமா இருக்கு நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஒன்னு ஸ்டேட் பேங்க் கார்டு, ஒன்னு கனரா பேங்க் கார்டு. ரெண்டு கார்டு இருக்குது. எந்த கார்டுல பணம் அதிகமா இருக்கு, அந்த ரெண்டு கார்டுகளும் எங்க இருக்கு? நான் எந்திரிச்சு ட்ரை பண்ணுங்க. அந்த ரெண்டு கார்டை போய் தொடுங்க. என்னுடைய ஏடிஎம் கார்டு எங்கேயோ இருக்குது. வெரி குட், வாழ்த்துக்கள். சரி, அதை தடை பார்த்துக்கிடுங்க. எதுல அதிகமா பணம் இருக்கோ அது கிரீன் கார்டு.
ஸ்டேட் பேங்கில் பணம் அதிகமாக இருக்குது.
ஐயா கண்ணை திறந்துருங்க. உங்ககிட்ட ரெண்டு கேள்வி கேட்டேன். இந்த ஐயா உடம்ப ஸ்கேன் பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னேன். ஏதாச்சும் அவர் உடம்புல ஃபால்ட் இருந்தால் அதுல ஒரு ரெட் மாதிரி காட்டும்னு சொன்னேன். நீங்க அந்த ஐயா உடம்புல ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. என்ன உணர்வை வச்சு இல்லைன்னு சொன்னீங்க?
பச்சை கலர் வந்துகிட்டே இருக்கு.
பச்சை கலர் காட்டினது. ஐயா உங்க உடம்புல எதுவும் பிரச்சனை இருக்கா? இருந்தா சொல்லுங்க. இல்ல, பாத்தீங்களா, இல்லைன்ட்டாரு. வாழ்த்துக்கள். அதை கிளீனா ஸ்கேன் பண்ணி சொல்ல முடிஞ்சது. வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்தது என்னுடைய ஏடிஎம் கார்டு ரெண்டு கார்டு இருக்குது. அந்த ஏடிஎம் கார்டை போய் கண்டுபிடிக்க சொன்னேன். எப்படி கண்டுபிடிச்சிட்டீங்க? அந்த ஏடிஎம் கார்டு ரெண்டும் அங்க இருக்கிறத எப்படி போய் உணர முடிஞ்சது?
லைட்டு லேசர் லைட் மாதிரி அடிச்சு போய்
ஒரு லேசர் மாதிரி அடிச்சு போய் அங்க போய் எடுத்துட்டீங்க ரெண்டு கார்டையும். ரைட். கனரா பேங்க் கார்டு இருக்குது, ஸ்டேட் பேங்க் கார்டு இருக்குது. எதுல அதிகமா பணம் இருக்குன்னு கேட்டேன். எந்த கார்டுல அதிகமா பணம் இருக்கு?
ஸ்டேட் பேங்கில் தான் காட்டுச்சு.
ஸ்டேட் பேங்க்ல அதிகமா பணம் இருக்குன்னு காட்டுனதுதான்.
அதுதான் அதுதான் காட்டுச்சு.
எந்த அறிகுறியை வச்சு ஸ்டேட் பேங்க்ல அதிகமா பணம் இருக்குன்னு சொன்னீங்க?
என்னங்க? இல்லை, பணம் நிறைய இருந்துச்சு. ஆ ஆ தெரிஞ்சு.
பணம் நிறைய இருக்கிற மாதிரி தெரியுது. கார்டு காட்டும் போது அந்த பணம் ஜாஸ்தியா தெரியுதா?
ம் பணம் ஆ ஸ்டேட் பேங்க் ஸ்டேட் பேங்க் தான் பணம் பணத்தை காட்டுச்சு.
கார்டுல ஸ்டேட் பேங்க்ல தான் நிறைய பணம் இருக்கிற மாதிரி காட்டுது. ரைட். என்னுடைய போன் இப்போ அஞ்சு பேரு ஜட்ஜுகள், அதாவது கனரா பேங்கை விட ஸ்டேட் பேங்க்ல கூட காசு இருக்குன்னு சொல்லி இருக்கிறீங்க.
இதாங்க காட்டுச்சு.
அந்த அஞ்சு பேர்கிட்ட காட்டு.
ஸ்டேட் பேங்க் நாலாயிரத்தி சில்லறை இருக்கு.
ம் ரைட் ரைட் ரைட்.
இதுல வந்து மூவாயிரம் ரூபாய்.
ஐயா ஸ்டேட் பேங்க்ல தான் அதிகமா பணம் இருக்குன்னு சொன்னீங்க, அது எப்படி
தெரியும் காட்டுச்சு.
காட்டுது? அதுலதான் அதிகமா பணம் இருக்குன்னு காட்டுது.
பணம்.
ஐயா நீங்க அஞ்சு பேர் இந்த ஐயா சொன்ன ரிசல்ட்டை நீங்க அஞ்சு பேரும் பாத்தீங்க. என்னுடைய ஏடிஎம் கார்டுல ஸ்டேட் பேங்க்ல தான் அதிகமா பணம் இருக்குன்னு நீங்க அஞ்சு பேரும் பார்த்துட்டீங்க. இந்த ஐயா சொன்னதை நீங்க எப்படி நினைக்கிறீங்க? ஆழ்மனம் என்னெல்லாம் செய்யும்ங்கிறது நீங்க எப்படி உணர்றீங்க?
அதாங்க நம்ம ஃபியூச்சர் வந்து பாத்தீங்கன்னா ப்ரிடிக்ட் பண்ணிடலாங்க. அது
நம்ம எதிர்காலத்தை அற்புதமா கணிக்கலாம்.
கணிக்கலாம். ஆ கணிக்கலாம்.
ரைட். இந்த சக்தியை என்ன நினைச்சிருங்க? இந்த அவருடைய ஆழ்மனம் எப்படி வேலை செய்யுதுன்னு நீங்க அஞ்சு பேர் உணர்றீங்க. இதுதான் நான் முதல்ல முதல்ல கேட்டிருக்கிறேன். இந்த முப்பத்தஞ்சு வருஷ சர்வீஸ்ல இன்னைக்கு தான் இந்த கேள்வி வித்தியாசமான கேள்வி கேட்டிருக்கேன். எந்த கார்டுல அதிகமா பணம் இருக்குன்ட்டு. நீங்க அஞ்சு பேரும் அந்த கார்டுகளை தனித்தனியா பேலன்ஸ் பார்த்தீங்க. அஞ்சு பேரும் இந்த உணர்வை, ஐயா சொல்லக்கூடிய இந்த உணர்வை எப்படி உணர்றீங்க?
இல்ல, மிக சிறப்பாக சொன்னாங்க.
ஆஹ்
அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரெண்டாவது அவருடைய ஆழ்மனம் நல்லா வேலை செஞ்சிருக்கு அப்படின்றத நான் வந்து உணர்றேன்.
அற்புதமா அற்புதமா வேலை செய்யுதுன்னு புரிஞ்சிட்டீங்க, உணர்ந்துட்டீங்க, நேரடியா பார்த்துட்டீங்க, அப்படித்தானே?
அற்புதமா வேலை செஞ்சிருக்கு. ஆமா ஆமா ஆமாங்க, அது சிறப்பாக வேலை செஞ்சிருக்கு அவருக்கு ஐயா.
ரைட். அம்மா ஆஹ் ரைட். ஏம்மா, இந்த ஐயா என்னுடைய ரெண்டு கார்டுல எந்த கார்டுல பணம் அதிகமா இருக்குன்னு கேட்டேன். ஸ்டேட் பேங்க் கார்டுல தான் அதிகமா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த நிகழ்வை நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவர் அற்புதமா சொன்னாரு. எங்க ஃபியூச்சர்லயும் நாங்க இது மாதிரி ட்ரை பண்ணி நல்லா பயிற்சி பண்ணி இது மாதிரி முன்னால போறதுக்கு ரொம்ப வாய்ப்பா இருக்கும்.
உங்களுடைய எதிர்காலத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை சாதிக்கிறதுக்கு இந்த ஆழ்மனம் பயன்படும்னு நீங்க எல்லாரும் உணர்றீங்களா?
ஆமா.
ஆஹ் புரிஞ்சிட்டீங்களா? அப்போ உங்களால இதை விட பன்மடங்கு சொல்ல முடியும், மறந்துறாங்க. நீங்க உங்களை நம்பினால் உங்களால பன்மடங்கு சொல்ல முடியும். ரைட். ஐயா, இந்த உங்க ஆழ்மனம் அற்புதமா செயல்பட்டது. நீங்க எந்த ஊரு, என்ன பேர்?
ஏ சொந்த ஊருங்க திருப்பூர்.
சரி, இப்ப பேர் என்னய்யா?
திருப்பூர் பெருமநகரில் இருக்கிறேன். என் பேர் செல்வம்.
என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க?
நான் மீடியேட்டர் இடம் வாங்கி கொடுக்குற வேலை.
ரியல் எஸ்டேட் இடம் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு ஒரு அற்புதமான காட்சிகள் உங்க ஆழ்மனத்துல புரிஞ்சது. இந்த ஆழ்மனத்தினால நீங்க ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஐயா நான் வந்து காரணம் வந்து வேற.
ஆஹ்
நான் என்னன்னா சைக்கிளில் போயிட்டு இருந்தேன்.
ம்
ஒருத்தர் டீ குடிக்க காசு கேட்டார்.
ம்
சைக்கிள் நிறுத்தி வருது அப்படின்னு சொன்னேன்.
ம்
ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் தான் இருக்கும். என்னப்ப காசு யாரும் தரமாட்டேங்கிறாங்க. ஒரு காற்று சுழல் காற்று ஒன்று இருந்துச்சு.
ம் ம் சரி
ஒரு நோட்டு ஒன்று அடிச்சுட்டு இருந்துச்சு. ஒரு நூறு மீட்டருக்கு அந்த போய் விழுந்துச்சு அந்த நோட்டு. என் கண்ணுக்கு தெரிஞ்சுச்சு.
சரி. ஒரு நீங்க பார்க்கும்போது ஒரு சூறாவளி, அந்த ஒரு நோட்டு நூறு மீட்டருக்கு அந்த பக்கம் விழுகுது.
ஆ நூறு மீட்டருக்கு அந்த விழுவுது.
ம்
உனக்கு வர வேண்டிய பணம் வச்சு போய் எடுத்துருவா அப்படின்னா
நீ போய் சொல்றீங்க அந்த பணம் இருக்கு எடுத்துட்டு வாங்க.
எடுத்துட்டு வாங்க. அந்த ஆள் போய் பேசுறீங்க அப்படின்னு அப்படியே நீங்கள் எடுக்கலாம் வேற ஆள் எடுப்போம் அப்படின்னா ஓடி எடுத்து வந்து பார்த்துட்டு இருபது ரூபா நோட்டு அப்படின்னா.
ம் சரி சரி, ரைட். இருபது ரூபா நோட்டு. அப்பவுமே நீங்க சொல்றது நடக்குதுன்னு புரிஞ்சிட்டீங்க. ரைட்.
அது மாதிரி வீட்டில் வந்து நான் மூன்றரை மணி எந்திரிச்சு கடவுளோட மந்திரங்கள் சொல்லுவாங்க, தீபம் ஏற்றி பண்ணுவேன்.
ம்
அப்போ வீட்டில் என்ன திட்டினாங்க. திட்டும்போது என்ன பண்ணேன், இங்கே உங்கள் சாமி வந்து என்ன செய்யுது அப்படின்னா அப்படிங்கும்போது எனக்கு வந்து ரொம்ப அழுகாச்சி வந்துருச்சு.
ம் ம்
வீட்டுக்கு வெளியே வந்து அழுதுகிட்டு இருந்தேன்.
ம்
பிறகு வந்து பார்த்து கேட்டுட்டு இருந்தேன், எப்படியும் எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா வேணும் அப்படின்னு.
ம் ம்
பதினோரு மணிக்கு சைக்கிள் போனேன். டோட்டல் கிடந்துச்சு மூணாயிரம் ரூபா.
ஆ ஐயாயிரம் ரூபாய் வேணும்னு கேட்டீங்க. இப்போ ஒரு சைக்கிளை போகும்போது மூவாயிரம் ரூபாய் கிடைக்குது.
மூணாயிரம் ரூபா ரோட்டில் கிடந்துச்சு.
ஆ
அதை எடுத்துகிட்டு போய் அது சொன்னேன், என் பொண்ணுகிட்ட கண்ணு மூணாயிரம் ரூபா கீழே கிடந்துச்சு.
ம் ம் சரி.
பார்த்தேன் யாரும் இல்லை, இருந்து கொடுத்துலான்னு பார்த்தேன். ரோட்டில் யாருமே இல்லை. எடுத்துட்டு வந்துட்டு கோப்பா நீ கடை வாங்கிட்டு வந்திருப்பா அப்படின்னு.
ம் ம் ஆ சரி. அப்பவும் நம்பல.
நம்பலிங்க. அப்புறம் என்ன பண்ணேன், வெளியே மண்ணு தரையில் வந்து உட்காந்துருங்க.
சரி. ம் ம் ம்
உட்காந்து அழுதுகிட்டு கேட்டேன். பிறகு வந்து ஒரு லட்ச ரூபா பணம் வேணும்னு கேட்டேன். ரெண்டு மாதம் குடிச்சுங்க
ரெண்டு மாசத்துல தர்றேன்னு.
கொடுத்துருச்சு கொடுத்துருச்சு.
சரி சரி
ரெண்டு மாதத்துல கிடைச்சிருச்சு. அதுதான் ஒரு வண்டி சைக்கிள் போனது சூப்பிட்டர் வண்டி ஆகினேன்.
சரி. உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்களோ அற்புதமா காட்சியா கொடுக்குது.
காய்ச்சல் கொடுக்குது.
ரைட். இந்த பயிற்சி எதுக்காக படிக்க வந்தீங்க?
இந்த பயிற்சி வந்து ஏன் நான் பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே வந்து கடவுள் வர மந்திரம் தான் சொல்லியிருக்கிறேன்.
ம்.
காலையிலையும் மாலையிலையும் வந்து பக்தி மாதம் சொல்லியிருந்தேன். ஒரு ஐயா வந்து ஒரு எண்பது வயசு இருக்கும், தம்பி நீ வந்து பக்தி மார்க்கம் போகாத, தியான மார்க்கத்துக்கு போனாரு.
ம். ம்.
சரி, அன்னைக்கு என்ன பண்ணேன், சாயந்தரம் ஒரு ஆறு மணி இருக்கும், தீபத்தை ஏற்றி வச்சு அகதியர் தான் கேட்டேன். ஓம் அகதீசிபாய வித்மி பொதிய சித்தாராய தீமி தன்னோ நாணப்புற பிரசோதயத்தின்னு அகதியர் மந்திரம் சொல்லிட்டு தியானத்துல உட்காரும் போதே என்னன்னு தெரியுமா நான் கேட்டேன், இங்கிருந்து பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்கிற ஒரு நபரை நான் இங்கிருந்து பார்க்கணும், என்ன ட்ரெஸ் போட்டுக்கிற அப்படி, என்ன பண்ற அப்படி, உடம்புல நோய் இருக்குதா என்னன்னு காட்டு, அப்ப அந்த சக்தி எனக்கு கொடுன்னு அகத்தியருக்கு கேட்டேன்.
ம். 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 ம்.
அப்புறம் நான் ரொம்ப நாளா வந்து சிலலாம் பார்த்து பண்ணணுங்க, ஆனா உங்க வீடு ஏழாம் மாசம் எனக்கு கிடைச்சு.
ம்.
அப்பதான் நினைச்சிட்டேன், ஐயா விருதுநகர்ல வி கே ராமசாமி ஐயா இருக்கிறாரு, அங்க போனா தான் இது நடக்கும், பத்தாயிரம் கிலோமீட்டர் இருந்தாலும் நம்ம பார்த்துடலாம், அந்த பயிற்சி ஆழ்மன பயிற்சி சொல்றாரு.
ம். ம். ம்.
அப்பதான் எனக்கு ஆழ்மனம்னா தெரியும். அப்புறமா தான் சரி உங்களை வீடியோ பார்த்தேன் ஏழாம் மாசம் பார்த்து ரெண்டே நாள்ல உங்களுக்கு வந்து அனுமதி வாங்கினேன். அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு வர சொன்னீங்க.
ரைட். உங்க இவ்வளவு அனுபவங்களையும் ஏற்கனவே படிச்சிருக்கிறீங்க, உணர்ந்திருக்கிறீங்க, செயல்படுத்தி நீங்க நினைச்சதெல்லாம் நடந்திருக்குது.
ஆமாங்க ஐயா.
இப்போ யாரோ ஒரு சித்தர் உங்களுக்கு நீ விருதுநகர் போ, விருதுநகர் போய் இதை பாருன்னு யாரோ சொல்லிருக்கிறீங்க. இப்ப நாலாவது நாள் பயிற்சியில நீங்க ஏற்கனவே நடந்த காட்சிகளை பூரா இங்க விவரிச்சிருக்கிறீங்க. இந்த பயிற்சி மூலம் இன்னும் என்ன சாதிக்கலாம்னு நினைக்கிறீங்க?
என்னோட வந்து நான் கேட்டது அகத்தியர்கிட்ட கேட்டது என்ன கேட்டதுங்களா, பத்தாயிரம் கிலோமீட்டர் உள்ள அந்தாண்ட இருக்கிற நபரை நான் பார்க்கணும், என்ன ட்ரெஸ் போட்டுக்கிறேன், என்ன செஞ்சுருக்கிற அப்படியே, அவர் உங்க உடம்பு நோய் இருக்குதா, நோய் இருந்தால் தீர்க்கணும், அதை தான் நான் அகத்தியர்கிட்ட சொல்லிட்டு நான் மறுபடியும் வாக்கு மாற்றி பேச முடியாது, அதுதான் நான் கேட்டிருக்கிறேன்.
ரைட். ம். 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 சரி, ரைட்.
அது உங்க மூலியமா அதை காட்டி கொடுத்துருங்க.
இவ்வளவு அற்புதமா நீங்க நினைச்சதெல்லாம் சாதிச்சு உணர்ந்து புரிஞ்சு எதெல்லாம் நடக்கணும்னு நினைச்சீங்களோ அவ்வளவும் நடந்துருச்சு.
கடந்து கிடக்குறீங்க,
இந்த பத்தாயிரம் கிலோமீட்டர் என்ன, இங்க இருந்து அடுத்த சுவருக்கு அந்த பக்கம் என்ன நடந்தது தெரிஞ்சாலே போதும். பத்தாயிரம் கிலோமீட்டர் வந்து ரொம்ப ஈஸி. உங்களால பத்தாயிரம் கிலோமீட்டர் என்ன, பிரபஞ்சம், இந்த சந்திர மண்டலம், சூரிய மண்டலம், செவ்வாய் மண்டலத்துல என்ன நடக்குது அங்கிறது உங்களால காண முடியும். இதுவரைக்கும் கொடுத்த பிரபஞ்சம் உங்க அந்த சக்தியும் கொடுக்கும் கண்டிப்பாக. இதையெல்லாம் முழுசா அற்புதமா தெரிஞ்சுக்கிறதுக்கு திருப்பூர்ல இருந்து இங்க வந்து எங்க டைனமிக் பிரெயின் ஸ்கூல்ல இந்த ட்ரைனிங் படிச்சு மற்றவங்களுக்கு நீங்க முன் உதாரணமா இருந்ததுக்கு டைனமிக் பிரெயின் ஸ்கூல் உங்களுக்கு வாழ்த்தது.
கடந்துக்கிட்டே இருக்கு. வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.